Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி பத்து இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, போதையில் ஜூஸில் வந்து போதை மருந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற தெரியாமையே வந்து ஆறுமுகம் குடிச்சிட்டு போதையில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். வேட்டிலாம் வந்து விழுவுது. பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப அவங்க ரெண்டு பேரும் சத்யராஜ் அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல விதமாக தான் பார்க்குறாங்க. அது வந்து தப்பாக நடந்துருச்சு அப்படின்னாலும் வந்து அதை வந்து பார்த்து எடுத்துக்கிட்டாங்க. அவன் இப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து பைரவிக்கு அவளோட தங்கச்சி சிந்துவோட தங்கச்சிக்கு அது தப்பாக தெரியுது. இவன்ட்டு ஏதோ பிரச்சனை இருக்குது, அது தெரியாமல் வந்து மேட்சே இல்லை இவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ வந்து கொஞ்சம் டென்ஸ்டாகவே இருக்கிறா, அந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஏன் சிந்து பேச மாட்டேங்கிறா அப்படிங்கிற ஒரு டவுட்டாக இருந்தது. பிடிக்கலன்னா முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து கோவம் தான் வருது அவன் மேலே. ஆனால் வந்து அவள் வந்து ஏன் வந்து பொறுமையாக இருக்கா, அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பேசியிருக்கேன் அவங்க அப்பா சொன்னப்பயே என்னாச்சும் சொல்லியிருக்கணும், இல்லை பைரவி சொன்னதுக்கு அப்புறம்னாச்சும் புரிஞ்சு சொல்லியிருக்கணும். கடைசியில் வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனை கொடுத்துட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் நல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ பிரச்சனை கொடுத்துட்டு தான் போக போறா. யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவளோட தங்கச்சிக்கே. இவளுக்கு கல்யாணம் பிடிக்கல அப்படிங்கிறதுனால வந்து முன்னாடியே சொல்லியிருந்தான்னா வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதை விட்டுட்டு இப்போ அவளோட தங்கச்சி பைரவியை மாட்டி விட்டுட்டு இவ வந்து போக போறா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எஸ், என்ன பண்ண போறா அப்படிங்கிறது தெரியல. மண்டபத்தை விட்டு ஓடி போக போறாளா இல்லை வேற ஏதாவது பண்ண போறாளா அப்படின்னு தெரியல. அவ கல்யாணத்தை நிறுத்த போறா. அதனால வந்து பைரவிக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இவங்க வீட்டில் வந்து பேசி சம்மதிச்சு ஓகேன்ட்டாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் வந்து அவன் டான்ஸ் ஆடி அவமானப்படுத்தியிருந்தாலும் ஊர் முன்னாடி அவமானப்படுத்தியிருந்தாலும் ஓகே அப்படின்ட்டாங்கன்னு இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் இப்படி தான் இருந்தது. ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி வந்து ரெண்டு குடும்பமும் பேசிக்கிறாங்க. சிந்து வீட்டில் வந்து அவங்க அக்கா பைரவி, அவ தங்கச்சி பைரவி, அவ தங்கச்சி பைரவி வந்து அவ பொறுப்பான ஆள் கிடையாது, இந்த நாள்லேயே குடிச்சிட்டாடுறான்னா வந்து அவன் வந்து எவ்வளோ பெரிய கெட்டவனா இருப்பான்னு புரிஞ்சுக்கோங்க, வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இவங்க சைடு வந்து ஆறுமுகம் வந்து குடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்க என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. ஓகே, சத்யராஜ் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை பற்றி எனக்கு தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாலும் சிந்துவை பாட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சிவா போய் பார்க்குறான். அந்த இடத்துல வந்து நீ வந்து இப்போ கூட வந்து அவனை வந்து ஆறுமுகத்தை வந்து வேணான்னு சொல்லலை, ஸோ உனக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன், ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லதில்ல. அவள் வந்து ஏதோ வந்து ஓகே சொல்லிட்டா போல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கான். ஆனால் வந்து அவள் ஒரு பிளான்ல இருக்கிறது இவனுக்கு தெரியாது. All the best, happy married life அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் Siva. Happy married life to you அப்படிங்கிற மாதிரி திரும்ப சொல்கிறா. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாளைக்கு உனக்கு எனக்கு தானே கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு இருக்க. நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. அங்கே என்ன காமிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவாவும் ஸ்னேகாவும் வந்து வரவேற்கிறக்காக வந்து கல்யாண மண்டபத்துக்கு வரவேற்கிறக்காக வந்து ரிசப்ஷனில் நிற்பாங்கல்ல கல்யாண மண்டபத்துக்கு வெளியே, அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. ராம்னு யாரோ கால் வருது.
ஷாக் ஆகிறா. அவ பார்த்துட்டு யார் அப்படிங்கிறது தெரில, எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் அவனா இருப்பானோ அப்படின்னு மாதிரி தான் தோணுது. டவுட்டாக இருக்குது என்ன நடக்க போகுது. அதனால தான் வந்து இவன் வந்து கழட்டி விட்ருவானோ, ஸ்னேகாவை வந்து பிரேக்கப் பண்ணிடுவானோ அப்படின்னு மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.